இப்போ இருக்கக்கூடிய ஜென்ரேஷன்ல இங்க்ஜெட் பிரிண்டர், லேசர் பிரிண்டர்னு பல பிரிண்டர்களை நம்ம பயன்படுத்திட்டு இருக்கிறோம். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு பிரிண்டர் இப்போ வரைக்கும் நம்ம பயன்படுத்திட்டு இருக்கிறோம். அது என்னன்னா dot matrix printer. இந்த dot matrix printer ரொம்ப பழைய காலத்துல உருவாக்கப்பட்ட ஒரு பிரிண்டர் வகை. ஸோ அந்த மாடலை இப்போவும் நம்ம பயன்படுத்திட்டு இருக்கிறோம். பல அட்வான்ஸ்டு லெவல் பிரிண்டர் வந்தாலும் இந்த dot matrix printer மட்டும் ஏன் இன்னுமே வந்து பயன்பாட்டில் இருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெளிவாக பார்த்துடலாம் வாங்க. கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல கண்டுபிடிக்கப்பட்ட dot matrix printer ஆனது இப்போவும் நீங்க மெடிக்கல் ஷாப்ல எல்லாம் பார்ப்பீங்க, ஹாஸ்பிட்டல்ஸ்லாம் நீங்க பிரிண்ட் பண்ணி பார்த்துருப்பீங்க. ஏன் சில ஸ்கூல்ல காலேஜுகளில் கூட இந்த dot matrix பிரிண்டர்களை பயன்படுத்தி பில்லை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த dot matrix printer ஆனது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது காலகட்டத்தில் அமெரிக்காவில் டிஇசி அப்படிங்கிற கம்பெனியால உருவாக்கப்பட்டது. டிஇசி அப்படிங்கிறது என்னன்னா டிஜிட்டல் எக்யூப்மெண்ட் கார்பரேஷன் அப்படிங்கிறது. இந்த கம்பெனி அமெரிக்க நாட்டை சேர்ந்தது. இந்த நிறுவனம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல முதல் கமர்ஷியல் dot matrix printer மாடலான எல்ஏ தேர்ட்டியை வெளியிட்டாங்க. அதுக்கப்புறம் அமெரிக்காவை சேர்ந்த ஐபிஎம் நிறுவனமும் ஜப்பானை சேர்ந்த எப்சான் நிறுவனமும் இந்த தொழில்நுட்பத்தை மேம்படுத்தி கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் தான் எப்சான் நிறுவனம் வெளியிட்ட எம்எக்ஸ் எயிட்டி அப்படிங்கிற dot matrix printer மாடலானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல உலகம் முழுவதும் பிரபலமா. டாட் மேட்ரிக்ஸ் பிரிண்டர்கள்ல நம்ம ஒரே நேரத்துல பல காப்பிகளை நம்ம எடுக்க முடியும். இப்ப நீங்க லேசர் பிரிண்டரையோ இல்ல இன்க்ஜெட் பிரிண்டரையோ நீங்க பிரிண்ட் பண்றீங்க அப்படின்னா தனித்தனியாக தான் பிரிண்ட் ஆகும், எத்தனை காப்பி வேணாலும் நீங்க கொடுக்க முடியும். ஆனா டாட் மேட்ரிக்ஸ் பிரிண்டரை பொறுத்த வரைக்கும் நீங்க கார்பன் காப்பி எவ்வளவு வேணாலும் வச்சுக்கிட்டு ஒரே நேரத்துல நீங்க பல காப்பிகளை எடுக்க முடியும். ஸோ இது ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜா இருக்குது. அதுல இருக்கக்கூடிய கேட்ரேஜை நீங்க நீண்ட நாட்கள் பயன்படுத்த முடியும். ஸோ இதன் மூலம் பார்த்தீங்கன்னா நம்ம dot matrix பிரிண்டர்ல நம்ம பிரிண்ட் பண்ணும்போது காஸ்ட் பர் பேஜ் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்குது. இதே நீங்கள் இன்க்ஜெட் பிரிண்டரோ இல்லை லேசர் பிரிண்டரோ தெர்மல் பேப்பர் பில்லிங்லேயோ நீங்கள் பில்லை கிரியேட் பண்ணும்போது காஸ்ட் பர் பேஜ் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ காஸ்ட் பெர் பேஜ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால தான் இப்போவும் பல நிறுவனங்கள் டாட் மேட்ரிக்ஸ் பிரிண்டரில் நமக்கு பில்லை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஏ ஃபைவ் சைஸை விட ஹைட்டு கம்மியாக இருக்கக்கூடிய பேப்பர்களில் நீங்கள் பில்லை எடுத்து தர முடியும். ஸோ இதன் மூலம் நீங்கள் பில்லுக்கு நீங்கள் செலவு பண்ணக்கூடிய காஸ்ட்டை கம்மி பண்ணிடலாம். இந்த டாட் மேட்ரிக்ஸ் பிரிண்டர்களை பயன்படுத்தி நீங்கள் தொடர்ச்சியாக என்ன பண்ண முடியும் அப்படின்னா பில்லை எடுக்க முடியும். ஸோ ஏ ஃபோர் சைஸை விட நீளமான பில்லு வந்து நீங்கள் எடுக்க போறீங்க அப்படின்னா அதுக்கு இந்த dot matrix printer பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டான சாய்ஸாக இருக்கும். நீங்கள் ரிப்பன் மட்டும் மாற்றிட்டா போதும், உங்களுக்கு லைஃப் வந்துடும். சில government sectors, banking sectors, transport, அதே மாதிரி ஹாஸ்பிட்டல், கோர்ட்டு, இந்த மாதிரியான லீகலான சில விஷயங்கள் நடக்கக்கூடிய இடங்கள்ல எல்லாம் ஒரு ப்ரூஃபுக்காக இந்த டாட் மேட்ரிக்ஸ் பிரிண்டர்களை இன்னமும் பயன்படுத்திட்டு இருக்காங்க. இந்த டாட் மேட்ரிக்ஸ் பிரிண்டர்கள் மூலமா பிரிண்ட் எடுத்த அந்த பேப்பரில் நீங்கள் எந்த ஒரு தப்பும் பண்ண முடியாது. இதே நீங்கள் இங்க்ஜெட் பிரிண்டரோ இல்லை லேசர் பிரிண்டரோ நீங்கள் யூஸ் பண்ணி பிரிண்ட் எடுத்தீங்க அப்படின்னா அதில் பல வகைகளில் நீங்கள் மிஸ்யூஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா லீகல் பர்பஸுக்காக சில இடங்கள்ல இந்த டாட் மேட்ரிக்ஸ் பிரிண்டர்களை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இப்போ கடைகளில் கொடுக்கக்கூடிய பில்லுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஹை ரெசல்யூஷனில் எடுத்து கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதுக்கு ஜிஎஸ்எம்மும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக தேவையில்லை. ஸோ அதனால பார்க்கும்போது இந்த டாட் மேட்ரிக்ஸ் பிரிண்டர்களில் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய அந்த பேப்பரோட குவாலிட்டி கம்மியாக இருக்குது. ஸோ அதன் மூலம் பார்த்தீங்கன்னா பேப்பரோட வெயிட்டை கம்மி பண்ண முடியும், மெட்டீரியலை கம்மி பண்ண முடியும், பில்லுக்கான காஸ்ட்டையும் நீங்கள் கம்மி பண்ணிடலாம். இன்னும் சொல்லப்போனால் டெக்ஸ்ட்டும் நம்பரும் மட்டும் நமக்கு அந்த இடத்துல இருந்தால் போதும். ஸோ அந்த மாதிரியான இடங்கள்ல இந்த டாட் மேட்ரிக்ஸ் பிரிண்டர்களை பயன்படுத்திட்டு தான் வர்றாங்க. இன்னும் சில மெடிக்கல் ஷாப்பு, அதே மாதிரி ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாம் நீங்கள் போனீங்கன்னா அந்த டாட் மேட்ரிக்ஸ் பிரிண்டர்களில் பயன்படுத்தக்கூடிய பேப்பர்களில் டெம்ப்ளேட்டை வச்சுக்கிட்டு அந்த டெம்ப்ளேட்டுக்குள்ளே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பிரிண்ட் பண்ணி நம்ம கொடுப்பாங்க. ஸோ அந்த டாட் மேட்ரிக்ஸ் பிரிண்டர்களில் இவ்வளவு அட்வான்டேஜஸ் இருக்குது. ஸோ நீங்கள் மலிவாக பிரிண்ட் பண்ணி கொடுத்துக்கலாம், கம்மியான ரெசல்யூஷன் இருந்தால் போதும். ஸோ காஸ்ட் பர் பேஜ் வந்து கம்மியாக இருக்கிறதுனால இந்த டாட் மேட்ரிக்ஸ் பிரிண்டர்கள் மூலமாக நீங்கள் மலிவு விலையில பில்லுகளை கொடுக்க முடியும். இதன் மூலம் உங்களுக்கு பல வகைகளில் காசு வந்து சேவ் ஆகும். ஒரே நேரத்தில் பல காப்பிகளை நம்ம கார்பன் பேப்பர் வச்சு எடுத்துக்க முடியும். ரெண்டு மூணு இல்லை அஞ்சு கூட நம்மளால என்ன பண்ண முடியும் அப்படின்னா இந்த டாட் மேட்ரிக்ஸ் பிரிண்டர்களில் டூப்ளிகேட்டை கிரியேட் பண்ண முடியும். ஸோ ஒரு பில்லுக்கு லோ ரெசல்யூஷன் டெக்ஸ்ட் நம்பர்ஸ் மட்டும் போதும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக டாட் மேட்ரிக்ஸ் பிரிண்டர்களை பயன்படுத்தலாம். ஆனால் ஹை ரெசல்யூஷனில் நீங்கள் ஒரு பிரிண்ட் எடுத்து கொடுக்கணும் அப்படின்னா இங்க்ஜெட்டோ இல்லை அட்வான்ஸ்டு லெவலில் இருக்கக்கூடிய வேற ஏதாவது பிரிண்டர்களையும் நீங்கள் பயன்படுத்தணும். ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு நல்லா அண்டர்ஸ்டாண்ட் ஆகிருக்கும். dot matrix printer ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் உருவாக்குனதுக்கு அப்புறம் இப்போ வரைக்கும் நம்ம பயன்படுத்திட்டு இருக்கிறதுக்கான காரணங்கள் என்ன அப்படிங்கிறது. ஸோ இந்த வீடியோவில் இருக்கிற கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சதுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க.